இதான் படம் பாருங்க. இல்ல இல்ல இல்ல, ரொம்ப அருமையா பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா அது வாழ்க்கையில உண்மையிலே நடக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் கதையா எடுத்திருக்காங்க.
காமெடி இருக்கு, நல்லா இருக்கு.
காமெடி இருக்கு, எல்லாரும் சிறப்பா நடிச்சிருந்தாங்க. பார்க்க மறந்துடாதீங்க, யூடியூப்ல போடுவாங்க நினைக்கிறேன்.
ஆமா, all the best for the
okay.
எப்படி காமிச்சு?
என்ன கேக்குறீங்களா?
ஆமாக்கா.
படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஓவரால் வந்து படம் வந்து சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, தேங்க்யூக்கா.
முடியாது.
நல்லா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு.
Thank you.
அந்த லேடிஸ்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும் இல்லையா, அது தெரிஞ்சிச்சு.
என்னோட அக்கா நடிச்ச படம் தான், நல்லா இருந்துச்சு. அந்த ஃப்ரெண்ட் பேசுகிற சீன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Very proud of her. Thank you.
It was nice. The message was nice. And of course, he acted very well. <laughs> Everyone acted very well.
இந்த கான்செப்ட் நல்லா இருந்துச்சு. அண்ட் அந்த அரேஞ்ச் மேரேஜை வந்து யூஸ்வலி கோயிலுக்கு கோயிலுக்கு போய் ஃபேமிலி ஃபேமிலி மீட் பண்ணுவாங்க. ஸோ இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ அது கான்செப்ட் நல்லா இருந்துச்சு.
படம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்ல எஃபர்ட் பை ஆண்ட்ரியா ரஜினி. இன்னும் நிறையா படங்கள் வந்து இந்த மாதிரி லோக்கல் ஆர்டிஸ்ட்க்கு வந்து நிறைய மக்கள் ஆதரவும் தரணும். ஏன்னா இதுதான் வந்து லைக் நம்மளுக்கு வந்து லோக்கல் ஆர்டிஸ்ட்க்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கணும். So wish all the best for the team and for Andrea Rajini.
So basically வந்து எனக்கு சிங்கப்பூரில் வந்து தமிழில் நடிக்கிறது வந்து இது ஒரு மூணாவது தடவை நடிக்கிறேன். நான் வந்து ரஞ்சினி கேட்கும்போது ஒரு ஃப்ரெண்ட் ரோல்னு சொல்லும்போது அந்த கேரக்டர் வந்து டோட்டலி சிம்பிளாக நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் சொல்லுவோம், எதுவும் மாற்றிக்கல. ஆன் the டே ஸ்பாட்டில் வந்து என்னவோ அதை கேட்டுட்டு பண்ணோம். ஆனால் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. ஆனால் இது ஒரு வருஷம் அவங்களோட உழைப்பு இருக்குது அவங்களோடது. ஸோ நானும் ஒரு வருஷமாக கேட்டுகிட்டே இருப்பேன் அந்த ப்ராசஸ்லாம். ஸோ டப்பிங் அந்த அதெல்லாம் வரும்போது தான் ஒரு முழு படம் இருக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது தெரிஞ்சுது. அந்த டப்பிங்லேயும் வரும்போது நான் என்னோட வாய்ஸை கேட்கும்போது தான் நானே எனக்கு வாய்ஸ் கொடுக்குறது எவ்வளோ கஷ்டன்றது தெரிஞ்சுது. ஏன்னா வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் இப்போ நம்ம வந்து வாய்ஸ் கேட்கும்போது அந்த +2லலாம் வச்சு கேட்போம்ல, அந்த மாதிரி பேசி வச்சுருந்தேன். அது திருப்பி மேலே பேசுறது அதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஆனால் ஆன் the screen பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
படம் நல்லபடியாக இருந்துச்சு. அவங்க ஃபஸ்ட் டைம் எடுக்கிறாங்க, ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாங்கிறது எங்களுக்கு ஃபஸ்ட் முன்னாடியே தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு அவங்களோட ஆக்டிங் வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க, வெளியில் வந்துருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்கு. ஆக்சுவலி இன்னைக்கு உள்ள கான்செப்ட் நிறைய மக்களுக்கு மேரேஜை பற்றி உள்ள கான்செப்ட்
சென்று நீங்கள் சொல்லுங்க.
இன்னைக்கு இதுதான் நம்ம அரேஞ்ச் மேரேஜோட சரியான கான்செப்ட். இங்கேயும் சரி இந்தியாவிலும் சரி இதே இதுதான் போயிட்டு இருக்கு இப்போ. ஓகே, முதல் முயற்சி நல்ல தொடக்கம், பாதி வெற்றிக்கு சமம்.
நன்றி அக்கா. படம் எப்படி இருந்துச்சுக்கா?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு.
ஒரு படத்தை எடுத்து அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது பெரிய விஷயம். ப்ளஸ் ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ண பெரிய விஷயம். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அது நார்மலாக நம்ம ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கே தெரியும். பட் ஆனால் அவங்க யூடியூப்பில் போஸ்ட் பண்ணும்போது அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி போஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆல் ஓவர் ஒரு காமெடி, அந்த ஹம்மிங் அவங்க பண்ணியிருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. என்ஜாய்.
பாட்டை பற்றி என்ன சொன்னீங்க?
பாட்டு நல்லா இருந்துச்சு, அந்த ஹம்மிங் லைன்ஸ் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ண நினைக்கலாம்.
இந்த சாங் வந்து அவங்க அந்த பாடின பாட்டு அந்த லா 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 அது வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு.
அந்த ஹம்மிங் ஒரு டைம் போடல, லா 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 ஹம்மிங் போடல,
தமிழ் சினிமா மாதிரி, நம்ம தமிழ்நாட்டு சினிமா மாதிரியே கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்துச்சு.
ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
சூப்பராக இருக்கு.
படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஓகேண்ணே. படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது ரிவ்யூ எப்படி இருக்கு?
ஸ்கிரிப்ட் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. கண்டினியூ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அந்த
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்க ஃப்ரெண்டு தான், நான் வேற மாதிரி கற்பனை பண்ணியிருந்தேன்.
ம்.
வித்தியாசமாக இருந்துச்சு, எல்லாரும் சிரிக்க போகிற மாதிரி நல்லா இருந்தது.
Okay, thank you.
Super.
வணக்கம். சொல்லுங்க ப்ரோ.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் உண்மையிலே நல்லா அருமையாக இருந்துச்சு. போர் அடிக்காமல் நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சு. டைலாக்ஸு, காமெடி, மியூசிக் ஓவரால் வந்து படம் சூப்பராக இருந்துச்சு. டு பி கண்டினியூ போட்டிருக்காங்க. மேபி ரெண்டாவது பாட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. First attempt super. Camera work எல்லாமே சூப்பர், எடிட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. டைலாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவங்க என்னோடய ஃப்ரெண்டு தான், ரஞ்சினி அவங்க ஃப்ரெண்டு தான்.
ஆ.
நல்லா இருந்துச்சு. Okay, thank you.
Okay, thank you.
படம் நல்லா இருந்துச்சு. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததை தாண்டி வேற மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஒரு விஷயம்தான், அதாவது இவ்வளோ எஃபெக்ட் போட்டு ஒரு படத்தை வந்து ஸ்க்ரீன் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆண்டியா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. காஸ்ட் அண்ட் குரூ எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கேமராமேன் நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் நல்லா இருந்துச்சு. பட் அந்த விஷுவலாக பார்க்கும்போது அந்த 5 கேரக்டர் அப்படிங்கும்போது அந்த 5 கேரக்டர் வந்து அந்த ஒரு வீடியோவில் கொண்டு வந்த விஷயம் நல்லா ரொம்ப அதிகம் இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. கதை சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் செம்மையாக இருந்துச்சு ப்ரோ. நம்ம எதிர்பார்த்த விட நல்லா வந்துருந்துச்சு. இப்போ எங்கள் கடையில எடுத்தாங்க, அந்த மெட்ராஸ் கஃபே கடையில்.
ஓ. ஆ.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு படம்.
என்ன நினைக்கிறீங்க படத்தை பற்றி?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
என்ன
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த
ரொம்ப நல்லா இருந்தது. வெரி நைஸ், வெரி நைஸ். ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. The background score was really nice. Songs எல்லாமே நல்லா இருந்தது. And the last portion of the ending was very nice.
Okay, thank you.
படம் நல்லா இருக்கு. அவங்க என்னோட சிலம்பம் ஸ்டூடெண்ட்டு.
ஓ.
ஃப்யூச்சரில் ஒரு ஆக்ஷன் மூவி எடுக்கிறதுக்கு நான் அவங்களை என்கரேஜ் பண்ணுறேன்.
ஓ.
அவங்க எஃபோர்ட்டை நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன்.
Thank you.
படம் சூப்பராக இருந்துச்சு. பாட்டு நான் தான் எழுதினேன், இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். படம் நல்லா ரீச் பண்ண மக்களுக்கு நினைக்கிறேன். நான் கூட கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, கொஞ்சம் போரிங்காக இருக்கும்னு. அப்படிலாம் இல்லை. நான் ஃபுல்லாக டப்பிங் எடுக்கும் அவங்க அம்மா கேரக்டருக்கு நான் தான் டப்பிங் கொடுத்தேன். அதுலேயே நான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணேன் இந்த மூவியை. அதே மாதிரி வந்த மக்கள் அத்தனை பேரும் என்ஜாய் பண்ணாங்க. I love the movie.
Already எல்லாமே நல்லா இருந்துச்சு. And I like my music.
உண்மையாலுமே பாட்டு நல்லா இருந்துச்சுக்கா, நான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. I hope இது வந்து ஒரு அடுத்த ஸ்டெப் எடுக்கலான்னு ஒரு நம்பிக்கை. Thank you.
அருமையாக இருந்துச்சு, வெரி நைஸ். 5 பேர் லேடி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கதையை நல்லா கொண்டு போயிருக்காங்க. Hope to be continue second part.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு beautiful message and everybody acted, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பாட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஃபஸ்ட்டு ஒரு 10-15 மினிட்ஸ் எடுக்கலாம்னு எடுத்தோம். பட் அப்புறம் கடைசியில் ஒரு 1 ஹவர் வந்துச்சு. இந்த எடிட்டிங் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஒரு நல்ல லேர்னிங்.
மைண்டில் வச்சு
இல்லை, ஒரு ஃப்ரேம் ஃபோட்டோகிராஃபியாக ஃப்ரேம் செட் பண்ணுறது தான். பட் அந்த பேக் ஆஃப் ஃபோக்கஸ் வச்சுட்டு அவங்க அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் அவங்க நடந்து போகிறத காட்டலாம், அவ்வளோதான். அதுக்கு தான் அவங்களோட முதுகு மட்டும் காமிச்சு முடிய வச்சுட்டு ஃபுல்லாக வானம் தெரியுற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ அது எடுக்கும் போதே எனக்கு தோணுச்சு இந்த டைட்டில் போடலாம், திகழ்வெளின்னு போடுறதுக்கு ஒரு போஸ்டர் பேஜ் மாதிரி வரும் அப்படின்ட்டு. ஸோ அது எடுக்கும் போது அது தோன்றது தான். அது
ரஞ்சினியோட அப்பா நான். படம் சூப்பராக எடுத்திருக்காங்க. அடுத்த படம் எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்கேன், தெரில எப்படின்னு. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இல்லை, என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோதான்.
எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா என்னோட டைலாக்கையும் நான் ஞாபகம் வச்சுக்கணும், அட் the same time நான் நடிக்கணும். ஏன்னா நானும் பிரபு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் ஒர்க் பண்ணது. எங்களுக்கு க்ரூ இல்லை, பெரிய குரூப்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எப்படியோ எடுத்துட்டோம் சீனை கஷ்டப்பட்டு.
டேரக்டராக இந்த ஃபர்ஸ்ட் இந்த படம் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு எப்போ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நான் கற்றுக்கிட்ட நிறைய விஷயம். இது வந்து எல்லாருமே வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாம் புதுசாக இருந்தாங்க. ஈவன் என்னோட ஃபோட்டோகிராஃபர் கூட என்கிட்ட பணம் வாங்கலை, மியூசிக் டைரக்டரும் பணம் வாங்கலை, சிங்கரும் பணம் வாங்கலை, லிரிக்ஸ் ரைட்டரும் பணம் வாங்கலை. எல்லாருமே புதுசுன்றனால எங்களோட திறமையை மட்டும்தான் நாங்கள் காட்டணும், காசு எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்தாங்க. அதனால வந்துட்டு எனக்கு இது ஒரு என்ன இதில் கற்றுக்கிட்டேன்னா, இனிமே நம்ம ஒரு படம் பண்ணும்போது பணம் கொடுத்து பண்ணணும். எல்லாத்துக்குமே வேல்யூ அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃப்ரீயாக பண்ணாமல் இனிமே கையில் காசு வச்சுக்கிட்டு பணம் பண்ணணும். இல்லைன்னா நம்மளால முடிஞ்சதை கொடுத்துடணும், இல்லைன்னா ஒரு ஸ்பான்சரையாவது தேடணும்.
ஓகே,
இதுதான் நான் கற்றுக்கிட்டது. ஏன்னா சில டிலேஸ் இருந்துச்சு, பணம் தராதனால அவங்கவுங்க டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஒருவேளை பணம் கொடுத்துருந்தா சீக்கிரமா முடிச்சிருப்பாங்களோ, அந்த ஒரு மென்டாலிட்டி எனக்கு இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் லேர்ன் பண்ணது. கையில காசை வச்சுக்கிட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க எல்லாரும்.
மொத்தம் எத்தனை பேருக்கா நடிச்சிருந்தீங்க இதில்?
10 பேர் நடிச்சிருக்கோம். செருப்பு மூலியமா காட்டியிருக்கோம். ரொம்ப நன்றி வந்ததுக்கு. உங்களோட சேனல் மிகப்பெரிய லெவல் வர்றதுக்கு நான் விஷ் பண்றேன். நிறைய வியூஸ் கிடைக்கணும், நிறைய உங்களை நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுவாங்க இது மூலியமா. உங்களுக்கு வந்து நிறைய லைக்ஸ் வரும் உங்களோட ப்ரோக்ராமுக்கு. வாழ்த்துக்கள். தமிழ் பசங்க போட்டோகிராஃபிக்கு ரொம்ப நன்றி. நீங்க எங்களோட ப்ரோக்ராம்ல வந்து கலந்துக்கிட்டதுக்கு, நீங்க எல்லாரையும் போட்டோ எடுத்ததுக்கு வாழ்த்துக்கள் உங்களுக்கும். நீங்க மேலும் மேலும் வளர நன்றி.